நித்ரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆழ்வாரின் இனிய காலை வணக்கம். இன்றைய ஜோதிட தகவல். இன்றைய ஜோதிட தகவலில் கோலம். இந்த நிறையா நம்ம நிகழ்ச்சியில் கோலத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த கோலம் போடுவது எதற்காக அப்படிங்கிறதுக்கு 3 விளக்கங்கள் சொல்கிறேன். முதலில் பார்த்திங்கன்னா பிசியோதெரபி, பெண்கள் நளினமும் அழகும் கூட்டக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் கோலத்துக்கு உண்டு. அதனால தான் கோலம் உட்காந்து போட்டாலும் குனிந்து போட்டாலும் பெண்கள் அழகு பொருந்தியவங்களாயிடுவாங்க. அதுக்கு தான் அந்த முன்னோர்கள் இந்த கோலம்னு ஒரு அமைப்பை வச்சாங்க. அதில் புள்ளி கோலம், பெரிய கோலம், தாமரை கோலம், சின்ன கோலம், எந்த கோலம் போட்டாலும் அந்த பெண்களுக்கு வடிவு அழகி வடிவு அமைப்பை கொடுக்கக்கூடியது கோலம். அடுத்து வெளியில் போகக்கூடிய லட்சுமியை வீட்டுக்குள் வர வைப்பதற்காக உள்ளது கோலம். அந்த கோலத்தை போட்டால் லட்சுமி பார்ப்பாலாம், ஆகா இவங்க வீட்டில் எல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறாங்க, நான் உள்ளே வந்துடுறேன்னு சொல்லி வருவாளாம். அதனால தான் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே வாசலை பெருக்கி கோலம் போடுன்னு சொல்கிறது. மூன்றாவதாக அந்த ஒரு ஆணும் தன்னுடைய பிள்ளையில அந்த கோலத்தை பறிச்சுன்னா ஆண் எப்பேறிப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அதை ஒழுங்குபடுத்தி வெற்றி கொண்டுடலாம். என் மனைவியே இவ்வளோ அழகாக கோலம் போட்டுக்கிறாளே, இந்த கோலத்தின் மூலியமாக வீட்டை விட்டு வெளியில் போகும்பொழுது பல சிக்கல்கள் வந்தாலும் அதை ஒரு ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டுங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது கோலம். இந்த கோலம் பெண்களுக்கு மட்டும் இல்லை ஆண்களுக்கும் உறுதுணையாக இருக்குங்கிறத மறந்து இன்றைக்கி நாளடைவில் கோலம் போடுறதே நம்ம மறந்துடுறோம். இதை குற்றம் குறையாக எடுத்துக்காமல் நம்ம முன்னோர்கள் செய்தது ஒவ்வொன்றுக்கும் பிரயோஜனமாகப்பட்டதுன்னு நினச்சி அனைவரும் வீட்டு முன்னாடி கோலம் போட்டு வீட்டையும் நாட்டையும் தன்னம்பிக்கையும் நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் அழகு தேவதைகளாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இருக்கிற தேவதைகளை அழகு தேவதைகளாக மாறணும்னு மீண்டும் வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா NITHRA AURA என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.